Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான Egg gravy எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் நாலு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மேலே இருக்க ஓடெல்லாம் அழகாக உரித்து எடுத்துருவோம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிட்டு அதில் சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, கிராம்பு நாலு, ஏலக்காய் மூணு இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சோன்னே ரெண்டு பச்சை மிளகா கீந்து வச்சுருக்கேன். அதையும் பெரிய வெங்காயம் ஒன்று நைஸாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ஃப்ளேவருக்கு நல்லா கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடணும். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட ஒரு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு தக்காளியும் நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையும் சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்து போடுங்க. ரொம்பவே வாசமாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம வேக வச்ச முட்டையை நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி மேலே வச்சுருக்கேன். அப்போ தான் உள்ளார நல்லா அந்த மசாலாலாம் போய் ஆட் ஆகி நம்ம முட்டை சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா முட்டை மேலே இந்த மசாலாலாம் படும்படி நல்லா இது மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். சூப்பரான Egg gravy ரெடி ஆகிடும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக போகும். எப் எப்போவுமே தொட்டுக்க என்ன செய்கிறதுன்னு யோசிச்சா உருளைக்கிழங்கு ஃப்ரையை தவிர வேறு எதுவுமே இந்த பசங்க சாப்பிட மாட்றாங்க. யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையங்கிற மாதிரி எங்கே போனாலும் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான். ஸோ அதுக்கு மாற்றாக இந்த மாதிரி நம்ம Egg gravy செஞ்சு கொடுத்தோன்னா பசங்களும் ரொம்ப டேஸ்டியாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நல்ல டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.